நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து புங்கனூர் மாடு வந்து கேட்குறீங்க, இந்த குட்டை ரக மாடுங்க. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு நாலஞ்சு தான் வந்து இருந்துச்சு இந்த சந்தைக்கு. பார்த்தா தெரியும். இங்கே வந்து சின்ன சின்ன இதுதான் இருக்குது பாருங்கள். காளைக்கன்று அழகா, காளைக்கன்று ஒரு பொட்டைக்கன்று. ஸோ இந்த சந்தைக்கு வந்து எப்பயுமே வருமானு கேட்டிங்களா தெரியல. ஸோ நம்ம வந்து இப்போ முதல் டைம் வந்திருக்கோம். நல்லாயிருக்கும். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எத்தனை அடி நான் இருக்கும்?
இது டுவெண்ட்டி இன்ச்சு ஹைட் இருக்குண்ணா.
Twenty inch height, Male female.
Male female. ஆமாம்,
Okay okay okay. எத்தனை மாதம் ஆகும் இது?
இது ten month ten month
எத்தனை month? Ten month. Okay okay. So பத்து மாதம் ஜோடி அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது பெருசு, அதுவும் கொஞ்சம் பெருசு.
one male
இதுதான் சின்ன குட்டி. மேலே ஒன்று, ஃபீமேல் ஒன்று. எவ்வளோ ரேட்டுனா?
மூணு லட்சம் ஐம்பதாயிரம் அண்ணா.
மூணு லட்சத்தி ஜோடியாவா?
ஐம்பதாயிரம். ஆமாம், ஜோடி தான் ரெண்டு சேர்த்து
ஓகே ஓகேண்ணா. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
ஏன்னா அவ்வளோ ரேட்டு போதா எப்படிண்ணா?
ஒரிஜினல் புங்கனூர் அண்ணா, ஒரிஜினல் புங்கனூர் மாடு.
ஒரிஜினல் புங்கனூர். ஓகே ஓகே. நம்மக்கிட்ட இருக்குமா அந்த மாதிரி எப்பயுமே?
ஆ, எப்போ எப்போ இருக்குது? இருபது மாடு முப்பது மாடு வீட்டில்.
இருபது மாடு முப்பது மாடு. இதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இது இந்த தான் இந்த மாடு தான் வியாபாரம் பண்ணுறேன்.
இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த மாதிரி மாடல் எடுத்தால் எப்படி வரும்ண்ணா?
அந்த மாடு வீடு இருக்காது வீட்டில் எல்லா மாடும். அது ஒன்றரை லட்சம் இருபதாயிரம் சொல்லிட்டாங்க.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஆ, இருபதாயிரம். ஆமாம், இந்த ஜோடி பாரு, ஒன்றரை லட்சம் பத்தாயிரம்.
சரி சரி அண்ணா. ம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இது. ஸோ விலை சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது, அவ்வளோ சொல்கிறாங்க. அது வேணுன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன். நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரித்து வாங்கிக்கிறதால வாங்கிக்கோங்க. நேரில் வந்து பேசி வாங்கிக்கோங்க, சும்மா கால் பண்ண வேணாம். ஃபோன் நம்பர் தரீங்களா?
Nine one six zero one four eight nine five four.
Nine one six zero one four eight nine five four. Okay okay.
Guruswamy.
எந்த ஊர்?
அந்த புங்கனூர் பத்து கிலோமீட்டர். புங்கனூர் இந்த பத்து கிலோமீட்டர் லோக்கல், புங்கனூர் லோக்கல் தான்.
இங்கேருந்து ஒரு பத்து கிலோ. சரி சரி சரிண்ணா. ரெகுலராக கிடைக்கும்.
ரெகுலராக வீட்டில் தான் இருபது இருபது மாடு இருக்குது.
ஸோ வே ஓகே ஓகேண்ணா. வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வந்து பாருங்கள்.
இந்த மாடு
ஏ பேசினா கம்மி பண்ணி தரலாமா நேரில் வந்தா?
ஓகே, நேரம் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ புங்கனூர் மாடு கேட்டிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து பிடிச்சா வாங்கிட்டு போங்க.